ஹலோ ஆல், இன்றைக்கி சிக்கன் dumbiriyani பார்க்கலாம். 1 கிலோ சிக்கனுக்கு மிளகாய்த்தூள் 1.5 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன், தயிர் 1 டீஸ்பூன், சால்ட் அரை டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஹாஃப் அன் ஹவருக்கு மேரினேட் பண்ணுங்கள். briyani செய்ய நெய் 50 கிராம், எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், ஹோல் ஸ்பைசஸ், வெங்காயம் 4. வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகாய் 5, கருவேப்பிலை ஒரு கொத்து, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டீஸ்பூன் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் குக் பண்ணுங்கள். தக்காளி 3, புதினா 1 கப் ஆட் பண்ணி 2 மினிட்ஸ் குக் பண்ண அப்புறம் மசாலா ஆட் பண்ணலாம். மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் குக் பண்ணுங்கள். ஒரு மிக்சர் ஜாரில் துருவின தேங்காய் 2 டீஸ்பூன், முந்திரி 3, சோம்பு 1 டீஸ்பூன் போட்டு லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி மிக்ஸ் பண்ணுங்கள். மேரினேட் பண்ண சிக்கன் அது கூட சிக்கன் குக்காக ஹாஃப் கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் அன் ஹவருக்கு சோக் பண்ண பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணலாம். 5 கப்ஸ் ரைஸ்க்கு 7 கப்ஸ் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி சிக்கன் குக் பண்ண ஹாஃப் கப் அண்ட் கோகோனட் மிக்சரில் ஆட் பண்ணதில் இந்த வாட்டர் ரேஷியோ பேலன்ஸ் ஆகிடும். லிட் க்ளோஸ் பண்ணி மேலே நல்ல வெயிட்டான ஆப்ஜெக்ட் இல்லைனா வெசலில் வாட்டர் ஃபில் பண்ணி லிட் மேலே வைங்க. ஹை ஃப்ளேமில் 10 மினிட்ஸ், லோ ஃப்ளேமில் 15 மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்தால் எல்லாரோட all time favourite chickenbiriyani ready. Try பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு காமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க.